இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு நான் இந்த நேரத்தில் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். நம்ம இந்த வாழ்க்கையில், நம்ம உலக வாழ்க்கையில் உலகம் நம்ம என்ன செய்து கொண்டே இருக்கிறதுனா துரத்தி கொண்டே இருக்கிறது. உலகம் நம்மளை பல விதங்களில் பல கோணங்களில் ஏதாவது ஒரு சுமையை நம் மீது சுமத்தி நாம் அந்த சுமைக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எப்பொழுது நம்முடைய சுமையை இறக்கி வைப்போம், எப்பொழுது நம்முடைய பாரம் இறங்கும், எப்பொழுது நம்முடைய இருதய பாரத்தை நீக்கத்தக்கதான வழி திறக்கும், நமக்கு என்றைக்கு சூழ்நிலைகள் மாறும், என்றைக்கு நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லி பல கேள்விகளோடு நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாட்களையும் மாதங்களையும் கடந்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம். மாதங்களும் நாட்களும் வேகமாக என்ன செய்து கொண்டிருக்கிறது? உருண்டோடி கொண்டிருக்கிறது. ஆனாலும் நம்ம கடந்து வந்த பாதை ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்து என்ன செய்றோம்? ஆண்டவருக்கு நன்றி தான் சொல்லணும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட மகிமையான தேவன் நம்மை நடத்தியிருக்கிறார். ஸ்தோத்திரம். சங்கீதம் 75வது அதிகாரத்தில் 6வது வசனம் சொல்லுது. 6வது வசனமும் கடைசி வசனமும் அருமையான நல்ல வார்த்தை சொல்லுகிறது. வாசிங்க.
கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலும் இருந்து ஜெயம் வராது.
கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலும் இருந்து ஜெயம் வராது.
இது துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன்.
துன்மார்க்குடைய கொம்புகள் வெட்டி போடவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும் என்று நல்ல வார்த்தைகளை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறார்.
நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும்.
அருமையான வார்த்தை சொல்லுகிறது. ஜெயம் ஒரு மனிதனுக்கு, ஒரு குடும்பத்துக்கு, ஒரு நிர்வாகத்துக்கு எங்கிருந்து வராதான்? திசைகளிலிருந்து வராது என்று எழுதுகிறார். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசைகளிலும் இருந்து வரவே வராது. ஜெயமோ யாரால் வருமா?
கர்த்தரால் வரும்.
கர்த்தரால் வரும் என்றுதான் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகளில் வாசிக்கிற பொழுது 21:31 சொல்லுகிறது, சோதரம் குதிரையோ யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
ஜெயமோ கர்த்தரால் வரும்.
அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் எங்கிருந்து தான் வரும் என்று சொன்னால் கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம்தான் வரும் என்று எழுதியிருக்கிறார். அதே போல அவர் சொல்றாரு, யாருடைய கொம்பு உயர்த்தப்படும், யாருடைய வாழ்க்கை உயர்த்தப்படும், யாருடைய அதிகாரங்கள் உயர்த்தப்படும், யாருடைய காரியங்கள் உயர்த்தப்படும் என்று சொன்னால் நீதிமானுடைய கொம்பு தான் என்ன செய்யுமா? உயர்த்தப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்பட வேண்டும் என்று உயர்த்தப்படும் என்று சொன்னால் அப்ப நீங்களும் நானும் யாராக காணப்படணுமா?
நீதிமானாய் காணப்படணும். அல்லேலூயா. அப்ப நீதிமானாய் காணப்பட வேண்டும் என்றால் தேவ நீதியை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும்? கடைபிடிக்கணும். தேவன் நமக்காக வைத்திருக்கிற ஸ்தோத்திர நிபந்தனைகள் எங்க அன்பான நிபந்தனைகள். அவர் சொல்றார், உன் தாயையும் சொல்லுங்க,
தகப்பனையும்
உன் தாயையும் தகப்பனையும் என்ன செய்யுங்க?
கனம் பண்ணணும்.
கனம் பண்ணு. சரியா? என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று இப்படி ஒரு பெரிய பட்டியல் போடுகிறார்.
வேறே தேவர்கள்
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் என்ன செய்?
ஆத்துமாவும்
அன்பு கூறுவாயாக. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. பிறனுடைய யாதொன்றையும் எச்சியாது இருப்பாயாக, கொலை செய்யாது இருப்பாயாக, பொய் சொல்லாது இருப்பாயாக, களவு செய்யாது இருப்பாயாக என்று ஒரு பெரிய கண்டிஷன் உள்ள பட்டியல் நமக்கு அன்பாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சோ ஆண்டவர் இந்த பட்டியலை தயார் பண்ணி நமக்கு கொடுத்துட்டார். ஆனா இந்த காரியத்தை நீங்களும் நானும் செய்யையில் அவர் தடுப்பாரா? தடுப்பாரா? தடுக்க மாட்டாரா? தடுக்க மாட்டார். அல்லேலூயா. ஏனென்றால் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் அவர் சுதந்திரம் கொடுத்துட்டார். நீ இதை செய்யாமல் இருந்தால் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவாய், இதை செய்தால் என்ன நடக்கும் என்பதை நமக்கு அழகாக சுட்டி காட்டி விட்டார். நமக்கு அதை காண்பித்து விட்டார், விளக்கி விட்டார். விளக்கி சொன்ன பின்பு, விளக்கி காண்பித்த பின்பு நாம் மறுபடியும் அந்த காரியத்தை செய்கிற பொழுது ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாரு? அதை தடை செய்ய மாட்டார். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு அதை சுட்டி காட்டி ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டார். ஆக நாம பின்பற்றுவது நம்முடைய கடமை, பின்பற்றுவது நம்முடைய வேலை. சோ நம்ம அப்படி பின்பற்றினால் நாம எதிர்பார்த்து கொண்டிருக்கிற திசைகளில் இருக்கிற அநேக ஜெயம் சில நேரங்களில் அநேக நண்பர்களால் வராத ஜெயம், ஆசீர்வாதம் பல திசைகளிலும் நம்முடைய உறவுகள், நண்பர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள் இருப்பார்கள். நாம் அங்கிருந்து எதிர்பார்க்கிற வெற்றி, ஜெயம், ஆசீர்வாதம் சில நேரங்களில் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா பல நேரங்களிலும் கிடைக்காமல் போய்விடுகிறது. ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழி பரலோக தேவனிடத்திலிருந்து மாத்திரம்தான். அல்லேலூயா.
அதை தான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். அப்போ நமக்கு ஜெயம் வர வேண்டும் என்றால் ஒரே வழி இயேசு மாத்திரம். இயேசுவினிடத்தில தான் நமக்கு எல்லாத்துக்குமே வழி இருக்கிறது, பதில் இருக்கிறது. இந்த உலகத்தில் எங்குமே நமக்கு கிடைக்காத பதில் இயேசுவினிடத்தில் கிடைக்கும். இந்த உலகத்தில் எங்குமே கிடைக்காத வழிகள் இயேசுவின் நாமத்தினால் கிடைக்கும். இயேசு சொன்னார், நான் தான் வழி. அவர் சொல்றார், நானே உனக்கு பதில் அளிப்பேன் என்று வேதத்தில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. ஆக நமக்கு ஜெயம் கிடைக்க வேண்டும் என்றால் கிழக்கிலிருந்தோ மேற்கிலிருந்தோ வனாந்தர திசையில இருந்தோ ஜெயம் கிட்டி சேராது. இயேசு கிறிஸ்துவின் இடத்திலிருந்து மாத்திரமே, சிலுவையின் இடத்திலிருந்து மாத்திரமே நமக்கு ஜெயம் உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும், பாதுகாப்பு உண்டாகும், சமாதானம் உண்டாகும், நிம்மதி கிடைக்கும். சிலுவையின் அடிவாரத்திலே கடந்து வருகிற பொழுது, சிலுவையின் அன்பை நோக்கி பார்க்கிற பொழுது, சிலுவையை நோக்கி பார்க்கிற பொழுது, பரத்தை நோக்கி பார்க்கிற பொழுது, பரம பிதாவை நோக்கி பார்க்கிற பொழுது, பரம பிதாவின் குமாரன் இயேசுவை நோக்கி பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயம் உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்த எல்லா காரியமும் ஜெயமாய் முடியும். இயேசுவின் முகத்தை நோக்கி பார்க்கிற பொழுது மாத்திரம்தான். கிழக்கையும் மேற்கையும் பார்த்தால் ஒரு பிரயோஜனமும் இராது. கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் என்றால் ஒன்றும் ஜெயமாய் முடியாது. அங்கிருந்து ஜெயம் வராது. அநேக நேரங்களில் தோல்விதான் அங்கே வருகிறதாய் காணப்படுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனிடத்திலே நாம் அவரை நோக்கி பார்க்கிற பொழுது, காத்திருக்கிற பொழுது நமக்கு ஜெயம் அவரிடத்திலிருந்து கடந்து வருகிறதாய் இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஜெயத்தை கொடுக்க ஆவலாயிருக்கிறார், வெற்றியை கொடுக்க ஆவலாயிருக்கிறார். பாவங்களை மன்னித்து, சாபங்களை நீக்கி, அக்கிரமங்களை நீக்கி, கல்வாரி ரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து அவருடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்க விரும்புகிறார். சாபத்திலிருந்து ஒரு ஜெயம், பாவத்திலிருந்து ஒரு ஜெயம், அக்கிரமத்திலிருந்து ஒரு ஜெயம், அடிமைத்தனத்திலிருந்து ஒரு ஜெயம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மாத்திரம் உண்டு. இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால் மாத்திரம்தான் ஜெயம் உண்டு. இந்த உலகத்திலே எல்லா மனிதர்களையும் மீட்க வந்த ஜெய கிறிஸ்துவின் நாள் மாத்திரமே ஒவ்வொரு மனிதனுக்கு மீட்பு நிச்சயம், ஒவ்வொரு மனிதனுக்கும் பாவ மன்னிப்பு நிச்சயம். எங்கே என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மாத்திரம்தான் பாவ மன்னிப்பு நிச்சயம் உண்டு.
உங்களுடைய கொம்பு என்னுடைய கொம்பு நீதிமானுடைய கொம்பை போல் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஊழியங்கள், நம்முடைய நிர்வாகங்கள், நம்முடைய வேலை வாய்ப்புகள், வருமானங்கள், ஆசீர்வாதங்கள், சுகம், ஆரோக்கியம் எல்லாம் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மாத்திரம்தான் உண்டு.
ஆமென்.
இயேசுவின் இரத்தத்தினால் மாத்திரம்தான் உண்டு. இயேசுவின் தழும்புகளால் மாத்திரம்தான் ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் உண்டு, சுகம் உண்டு. என் தழும்புகளால் நீங்கள் சுகமானீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அவருடைய தழும்புகளால் நமக்கு சுகம் உண்டு, விடுதலை உண்டு, ஜெயம் உண்டு. இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற பொழுது நீதிமானுடைய கொம்பு எப்படி உயர்த்தப்படுகிறதோ அதே போல நம்முடைய குடும்பத்தினுடைய அனைத்து காரியங்களும், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்பட்டு ஒரு உயர்வை கர்த்தர் தருகிறவராய் இருக்கிறார். சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுடைய தலை உயர்த்தப்படும், உங்களுடைய பிள்ளைகள் உயர்த்தப்படுவார்கள், உங்களுடைய குடும்பம் உயர்த்தப்படும், உங்களுடைய உறவுகள் உயர்த்தப்படுவார்கள், உங்களுடைய ஆசீர்வாதம் உயர்த்தப்படும், உங்களுடைய வருமானம் உயர்த்தப்படும், உங்களுடைய படிப்பு காரியங்கள் உயர்த்தப்படும். அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் இடத்துல மாத்திரம்தான் ஒரு மனிதனுக்கு உயர்வு இருக்கிறது. நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை நோக்கி பார்க்கணும். நீங்களும் நானும் நீதிமானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நீதியின் பாதையிலே வழி நடக்கிற பொழுது நம்முடைய வழிகள் ஜெயமாய் முடியும். நம்முடைய வழிகள் ஜெயமாய் முடியும். நம்முடைய காரியம், நம்முடைய திட்டம், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய ஆசைகள், விருப்பங்கள் எல்லாம் ஜெயமாய் முடியும். இயேசுவை சார்ந்து இயேசுவை பின்னோக்கி பயணிக்கிற பொழுது மாத்திரமே ஜெயம் நமக்கு கிட்டி சேர்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. இந்த தேவன் நமக்கு ஜெயத்தை தருகிறவராயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் வாழ்க்கையிலே மனரமியமாய் முழு இருதயத்தோடு 100%, 100க்கு 100 அவரையே சார்ந்து, அவரையே பின்பற்றி, அவரையே பின்தொடர்ந்து நாம் பயணித்தோம் என்று சொன்னால் கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து வனாந்தர திசையிலிருந்து வராத ஜெயம் இயேசுவின் நாமத்தினால் மாத்திரமே நமக்கு கிட்டி சேரும். இயேசுவின் இடத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து வனாந்தர திசையிலிருந்து கிடைக்காத வெற்றி, ஆசீர்வாதம், ஜெயம் இயேசுவின் இடத்திலிருந்து நமக்கு உண்டு. சிலுவையின் நிழலில் உண்டு. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஜெயமாய், ஆசீர்வாதமாய், சுகமாய், ஆரோக்கியமாய் வாழ வேண்டும் என்றால் இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவருடைய நீதியை பின்பற்றுவோம். அவருடைய நீதி வழிகளை, ஆண்டவர் நமக்கு காட்டின நீதியை, நியாயத்தை, நியமனங்களை, கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிப்போம் என்று சொன்னால் நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படுகிறது போல நம்முடைய வாழ்வும் உயர்த்தப்படும்.
நம்முடைய காரியங்கள் உயர்த்தப்படும். அப்பொழுது சகலமும் ஜெயமாயிருக்கும். அப்பொழுது சகலமும் ஜெயமாயிருக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை மட்டுமே சுதந்தரிக்க வேண்டும் என்றால் அந்த இயேசுவை மாத்திரம் சார்ந்து அந்த இயேசுவை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொண்டால் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஜெயமே நம்முடைய வாழ்க்கையில மேன்மை அடைய வேண்டும் என்றால், நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஜெய கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி அவரை சார்ந்து நிற்போம். கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வனாந்தர திசையிலிருந்து வராத நன்மைகள் இயேசுவின் இடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. நீதிமான் கொம்பு உயர்த்தப்படுகிறது போல உங்களுடைய என்னுடைய கொம்பு உயர்த்தப்பட வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்வு உயர வேண்டும் என்றால் கர்த்தர் சார்ந்து நிற்போம். இயேசுவை பின்பற்றுவோம். இயேசுவை பற்றி கொள்ளுவோம். இயேசுவின் அன்பிற்குள் நிலைத்து நிற்போம். அவருடைய நீதி நியாயங்களை கடைபிடிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நிச்சயமாய் உடைய வாழ்க்கையில ஜெயம் உண்டாகும். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் உயர்த்தப்படும். இயேசு இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் உயர்த்தப்படுவீர்கள், ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள். இயேசுவின் நாமத்தில் உங்களை எல்லாரையும் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு சொன்ன வார்த்தையின்படி அவரையே சார்ந்து நிற்போம். ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு, உயர்வு உண்டு. அந்த தெய்வம் நிச்சயமாய் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.